Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு ஹர்ஷிதா குட்டியோட birthdaycelebration தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பர்த்டேக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணியும் நாட்டுக்கோழி கிரேவியும் வந்து செஞ்சுருந்தேன். அதான் வந்து இப்போ வந்து நான் டேஸ்ட் பார்த்துட்ருக்கேன். பிரியாணி வந்து நல்லா கிளறி விட்டுட்டு தம் போடலான்னு சொல்லிட்டு நல்லா கிளறி விட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு கேக் வெட்டுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதான் எங்கள் வீட்டு பூஜை ரூமு. இப்போ வந்து கேக் வெட்டுறதுக்கு வந்து ரெடி ஆகியாச்சு எல்லாருமே. சாய் தான் செம்ம என்ஜாய்மெண்ட்டில் இருந்தார். ஸ்ப்ரே அடிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஜாலியாக இருந்தான். சஞ்சித்து சாய் செம்ம என்ஜாய் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பட்டாசு மாதிரி இருக்கிற அந்த கேண்டிலை வந்து ஏற்றலாம் அப்படின்றதுக்காக ஹாலில் மட்டும் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். அது புஸ்ஸுன்னு ஒரே செகண்டில் முடிஞ்சு போயிடுச்சு. பாருங்கள், சாயெல்லாம் அப்படியே பயந்தடிச்சிட்டு இப்படி ஓடிடுவான். நான் வந்து செம்மையாக இருந்துச்சு ஜாலியாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்லாம் ஆன் பண்ணிவிட்டு மெழுகுபர்த்தியெல்லாம் ஊதிட்டு அப்புறம் வந்து கேக் கட் பண்ண வந்து பாப்பா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து 13வது பர்த்டே. நல்லா நெடு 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 நெடுன்னு வளர்ந்துட்டாங்க ஹர்ஷிதா. இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்காட்டி பார்த்திங்கன்னா இவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துட்டா. பக்கத்தில் நிற்கிறவ என்னோடய சித்தி பொண்ணு தங்கச்சி. ஆனால் அவளை விட வந்து இவ ஹைட்டாக வளர்ந்துட்டா.
Happy birthday to you.
அதான் இங்கே ஹைலைட்டே.
Happy birthday to Harshita.
பாருங்கள், இப்போ எல்லோரும் கேக் cut பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள் சாய் எப்படி பண்ணான்ட்டு.
Happy birthday to you. May bless you. <laughs> May God bless. ஐயோ.
அவனை ஊட்டு.
பொறுமையா செய்யுங்க, நிதானமா. நீ போ சாமி.
சின்ன சின்ன பீஸா எடுத்து ஊட்டு, கொஞ்ச ஊட்டு.
கேக் கட் பண்ணிவிட்டு அவங்க அப்பாவுக்கோ எனக்கோ யாருக்காவது ஊட்டுவான்னு நினச்சா டப்புன்னு அவங்க தம்பிங்க ரெண்டு பேருக்கும் ஊட்டிட்டா. அதான் அங்கே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அக்கா தம்பி பாசம். அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பாவுக்கெல்லாம் வந்து ஊட்டினா. அது வரைக்கும் நாங்களும் யாருமே வந்து ஹர்ஷிதா கேக்கே ஊட்டல. அவங்க அப்பா தான் போயிட்டு ஃபஸ்ட்டு கேக்கே ஊட்டி விட்டாரு. இதுதான் அப்பாவோட பாசங்கிறது. அப்புறம் அப்படியே வரிசையில் எல்லாருமே எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பாப்பாவுக்கு வந்து கேக் ஊட்டினோம். பாப்பாவும் வந்து எங்களுக்கெல்லாம் கேக் வந்து ஊட்டிகிட்டு இருந்தா.
நல்லா என்ஜாய் பண்ணோம் அன்னைக்கு. எங்கள் ஃபேமிலி ஒன்றா சேர்ந்தா நல்லா கலகலன்னு ஜாலியாக தான் இருக்கும். நல்லா ஹர்ஷிதாவுக்கு ஊட்டுறதை விட்டுட்டு எல்லோரும் ஹர்ஷிதாவுக்கு ஃபஸ்ட்டு ஊற்றுட்டாங்கன்னா அப்புறம் சாய்க்கும் சஞ்சித்துக்கும் செகண்ட் ஊட்டினாங்க. நல்லா இருந்துச்சு. இவனுங்க ரெண்டு பேரும் ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு கிஃப்ட்டை வாங்கி வச்சுட்டு கொடுக்கணும் கொடுக்கணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்துகிட்டு இருந்தானுங்க. பரவாயில்ல, இந்த வயசுலேயே அவனுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு கொடுக்கணுன்னு தோணி 5 ரூபா கிஃப்ட் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறானுங்க. இவங்க எங்கள் பாட்டி, எங்கள் அம்மாவுடைய அம்மா, அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா எல்லாருமே வந்து கேக் வந்து ஊட்டினோம். இவன் வந்து என் தங்கச்சி. எல்லாரும் நாங்கள் அவளுக்கு ஊட்ட அவள் எங்களுக்கு ஊட்டன்னு செம்ம ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கி. அவங்க சித்திக்கு இவ பார்த்திங்கன்னா ஊட்டிகிட்டு இருக்கான். இவளும் என் தங்கச்சி. எல்லா சித்தியும் மாற்றி மாற்றி வந்து ஹர்ஷிதாவுக்கு வந்து நல்லா கேக் வந்து ஊட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் கேக்கெலாம் ஊட்டி முடிச்சுட்டு ஒரு வழியாக அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளவர் ஷாட்லாம் வந்து வெடிக்கவே இல்லை. அப்போ அந்த ஸ்னோ எல்லாமே வந்து இது பண்ணவே இல்லை. இதுக்கப்புறம் வந்து நம்ம கேக்கெலாம் வீணாயிடும், கேக் மேலெலாம் பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வச்சுட்டு கேக்லாம் வெட்டி ஊட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ளவர் ஷாட் வெடிக்கிறதுக்காக ரெடி பண்ணோம்.
ம்.
பாருங்கள், சாயி, சஞ்சித்து எல்லாமே வந்து ஹர்ஷிதாவுக்கு வந்து ஊட்டி விட்றானுங்க.
அது இந்த ஹாப்பி பர்த்டே இதுல வந்து ஃப்ளவர் ஷாட் அடிச்சது வரணும்.
ஃபஸ்ட்டு அவனுங்க மட்டும் சாப்பிட்டு ஓடிட்டானுங்க.
கேக் அப்படியே எடுத்துருங்க.
இப்போ தான் வந்து ஃப்ளவர் ஷாட்லாம் வெடிக்க ரெடியாக வரும்.
அவ்வளவுதான், எடுத்துருங்க, அவ்வளவுதான்.
நீங்களே பாருங்கள்.
கொண்டு வாங்க சமையல் கட்டு வை.
எல்லாரும் உள்ள வாங்க. திரும்ப வாங்க, திரும்ப வாங்க.
டேய்
இல்ல மூடி விட்டுருப்ப.
ஏய்
ஹர்ஷிதா, ஹர்ஷிதா இங்க வா. எல்லாரும் வாங்க, ஏஞ்சி வாங்க.
வீடியோ எடுக்கணுமா? ஏய் வா எந்திரி.
ஏய், ஃபேன் ஆஃப் பண்ணிருங்க.
எல்லாரும் ஹாய் சொல்லிருங்க அப்படி.
ஏய் இரு இரு, எல்லாரும் நிக்கலாம். வேணாம் நிறுத்துங்க. எத்த வாங்க.
ஆ.
மூடி விட்டேன்.
எங்க அர்ச்சிதா?
இது பண்ண.
அடே
நான் எப்படிக்கா வர முடியும்? வீடியோ யார் எடுவா?
ஒரு ஈவனா நில்லுங்க.
போச்சு. ஆ ஆ.
அந்த சைடு வாங்க.
சூப்பர்.
அங்க தெரியலடா.
போ.
ஏய் அடிச்சு விட ஃபுல்லா.
ஏய் சஞ்சித்தம் மழையில நனைஞ்சிருச்சுடா.
ஏய்
அது வேற. காய அடிச்சிருக்கு.
ஏய் போதும் போதும்.
அது போயிடும், அது பாட்டுக்கு போயிடும். போதும் போதும். அது தண்ணியில தண்ணி சும்மா வர மாதிரி. தர்ஷினி. ஏய் நீ
ஏய் ஏய் மத்தியா கொஞ்சம்
ஏய் கண்ணுல
போடல.
பசியா இருக்கு.
போதும் போதும்.
ஆ, போதும் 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 விடு.
புசு புசு, அவ்வளோதான் முடிஞ்சு.
போதும் விடு.
தீந்துருச்சு தீந்துருச்சு.
போதும் விடு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயும் சஞ்சித்தும் அவனுங்க வாங்கின 5 ரூபா கிஃப்ட்டை வந்து அவங்க அக்காவுக்கு வந்து கொடுத்துட்ருக்கானுங்க. எவ்வளோ அழகாக ஃபோட்டோவுக்கு வந்து போஸ் கொடுத்துட்ருக்கான் பாருங்கள் எங்கள் சஞ்சித்து. அதுக்கப்புறம் அவங்க அக்கா தம்பி பாசத்தெல்லாம் பொழிஞ்சிக்கிட்டாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சும்மா ஒரு 5 ரூபா சின்ன பொம்மை இருந்தது. அதை வாங்கிட்டு இருக்கும் போதே ஹர்ஷிதா வந்து ரொம்ப நாளாக அவங்க சித்திங்க கிட்ட கேட்டுகிட்டு இருந்த பார்க்கர் பென்னா என்னவோ அது. நானாக இந்த பெண்ணை கேள்விப்பட்டது கூட இல்லை. ஆனால் என் பொண்ணு வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுட்டு கேட்குது. இதை வாங்கி கொடுத்தாங்க. அவங்க சித்திங்க வந்து கிஃப்ட் பண்ணாங்க. அவளுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பி. ஏன்னா ரொம்ப நாளாக இந்த பெண்ணை வந்து கேட்டுகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து பைசா பாப்பாவுக்கு பர்த்டேக்காக கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எல்லார் கால்லேயும் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கினா. எங்கள் அம்மா அப்பா காலில், எங்கள் பாட்டி காலில் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறமா எங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கினா. எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்பலாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லோரும் ஃபோட்டோஸ் வந்து எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து நான் பிரியாணியும் வந்து ரெடி ஆகிடுச்சி. கிரேவி பிரியாணி எல்லாமே. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் லெக் பீஸில் வந்து 65 வந்து கேட்டிருந்தா. அதுவும் அவளுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். எல்லாமே செஞ்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ஒரு வழியாக பர்த்டே செலப்ரேஷனை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாப்பா பர்த்டே வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 15. ரொம்ப ஹாப்பி அதுலேயே எனக்கு வந்து. அடுத்த நாள் தான் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் போயிட்டு வந்து பாப்பா வந்து செலப்ரேட் பண்ணியிருந்தா. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நாங்கள் வந்து பர்த்டே வந்து செலப்ரேட் பண்ணோம். நீங்களாம் வந்து உங்கள் வீட்டில் குழந்தைங்களோட பர்த்டே வந்து எப்படி செலப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட்.